நாம் இப்போ பார்க்க போகிற இடம் சித்தர்கள் வாழும் புனித பூமியான சதுரகிரி மலையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சதுரகிரியில் நம்ம சித்தரை எப்படி பார்த்தோங்கிறத வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். கொஞ்ச நேரம் தான் காட்டியிருப்பேன். அது ஒரு அபூர்வமான காட்சி, நீங்கள் பாருங்கள். இந்த சதுரகிரி மலை சித்தர்கள் வாழும் மலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பல சித்தர்கள் இந்த இடத்துல தவம் இருந்திருக்காங்க. நம்ம பல சித்தர்களை இங்கே பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தது தான் நாங்கள் ஒரு சித்தரை. அந்த சித்தர் எந்த ரூபத்தில் எங்களுக்கு காட்சி கொடுத்தாருங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பாருங்கள். இந்த மலை கண்டிப்பாக நம்ம சித்தர்கள் ம இந்த மலையில் நம்ம ஒரு முறையாவது அந்த நம்ம பாதம் படணும். நம்ம அந்த சதுரகிரி மலை போயிட்டு வந்தாலும் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த சதுரகிரி மலையில் தான் சித்தர் குகைகளும் இருக்குது. அந்த சித்தர் குகையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோரக்கர் சித்தர் இந்த இடத்துல தவம் பண்ண குகையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த குகை பல பேர் பார்க்காமே வந்துடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது. ஏன்னா கடினமான பாதை, தண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம போனது வெயில் டைமாக இருந்தால் கூட தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம சித்தர் குகையை பார்க்குறோம். அவர் அங்கே தான் அந்த சிவனை வழிபட்ட இடமும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த சித்தர் வழிபட்ட குகையை நீங்கள் ஒரு வாட்டி அமைதியாக தியானம் பண்ணி தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த குகையை நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்ம இப்போ மலையை நெருங்கிட்டோம். அந்த மலையை நெருங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வனக்காளியும் பார்த்துடலாம். வன தேவதையாக இருக்கிற அந்த வனக்காளி தான் இங்கே நமக்கு காட்சி தராங்க. நம்ம அவங்கள கும்பிட்டுட்டு அந்த மலையை நம்ம ஏற போகிறோம். இப்போ நம்ம சித்தர்கள் வாழ்கிற அந்த மலைக்கிட்ட நம்ம சிவனை தரிசிக்க போகிறோம். சிவனை தரிசிக்க ஒன்று ஒரு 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 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் பல கடைகள் இருக்குது. கடைகளை நீங்கள் கடந்து போகலாம். மாலைகள், சாம்பிராணி, இப்படி பல பொருட்கள் இருக்குது. நம்ம கொஞ்சம் இலையா இளைப்பாறுறதுக்கும் கொஞ்சம் இடமும் இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காஞ்சி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போக ஆரம்பிக்கலாம். அப்படியே நீங்கள் கடையில் பார்த்துட்டு போய் நம்ம தான் அந்த இடத்துல தான் நம்ம சித்தரை நம்ம கூட தொடர்ந்து வர ஆரம்பித்தார். அது எப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பாருங்கள், தெரியும். ஏன் அவர் எங்கள் கூட வந்துக்கிட்டு இருந்தாருன்னு எங்களுக்கு அப்போ புரியலை. ஏன் நம்மளை தொடர்ந்து வராருன்னு. நாங்கள் இங்கேருந்து சென்னையிலேருந்து காலையில் மாலை கிளம்புனோம். காலையில் நாங்கள் மலை ஏறினோம். திரும்பவும் நாங்கள் நைட்டு ட்ராவலிங் பண்ணோம். ஆக நான் வேண்டிக்கிட்டு போகிறேன், எங்களை நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துடணும், நமச்சிவாயா நமச்சிவாயா நான் சொல்லிக்கிட்டு போனேன். அதனால தான் அந்த சித்தர் என் கூட வந்தார். இப்போ நம்ம மலையை நெருங்கிட்டோம். இப்போ நீங்கள் சுந்தர மகாலிங்கம் அவரை தரிசனம் பண்ண போகிறோம். சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. அருமையான ஒரு தரிசனம். நீங்கள் நித்தி நிதானமாக அவரை தரிசனம் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை வச்சு தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க, சித்தரை பார்க்கலாம்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தையே.
பாதியே பரணி பால்கொள்வன் நீற்றாய் பங்கையத்தயனு மாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர்.
அருமையான அந்த சுந்தர மகாலிங்க தரிசனம் பார்த்துருப்பீங்க. இது சந்தன மகாலிங்கம். அவரை என்னால் எடுக்க முடியல, இருந்தாலும் நீங்கள் அவர் ஏறின அந்த மலையை, நாங்கள் ஏறுற மலையை நீங்கள் தரிசனமாக பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த தரிசனம் முடிச்சிட்டு நம்ம வந்த உடனே அங்கே அன்னதானம் போடுறாங்க. அந்த சிவபக்தர்கள் அன்னதானம் போடுறாங்க. அருமையான ஒரு அன்னதானம். ஏன்னா நம்ம மலை ஏறிட்டு அந்த களைப்பில் கீழே இறங்கி ஆகணும். அஞ்சு மணிக்குள்ளே நம்ம இறங்கலாம், அங்கேயே வச்சு நம்மளை பூட்டிடுவாங்க. அதனால் அதே மாதிரி அந்த சாப்பாடை நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கடினப்பட்டு அந்த மலைக்கு கொண்டு வந்து சமைச்சு நமக்காக சுட சுட போடுறாங்க. அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆகவே அந்த அன்னதானம் போடுற அந்த சிவபக்தர்கள் இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து பல பேருக்கு உணவளிக்கணும். சாம்பார் போடுறாங்க, கூட ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு காய்கறியும் போடுறாங்க. இதை பார்த்துட்டு வாங்க. இப்போ தான் நம்ம இந்த சித்தரை பார்க்குறோம். சித்தர் வந்து நமக்கு பைரவர் ரூபத்தில் பைரவராக நமக்கு காட்சி கொடுத்தார். மலை ஏறுற வரைக்கும் எங்கள் கூட வந்த இவர் நாங்கள் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்ட்டார். ஆனால் கடைசியாக நாங்கள் முடிக்கும் போது அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்கள் நடந்தோம். தயவு செஞ்சு நீ சாப்பிட்டேன்னா எங்கள் கூட நல்லபடியாக வந்து எங்களை நல்லபடியாக சென்னை கொண்டு போய் சேர்ப்பேன் நம்புகிறோன்னு சொன்னோம். அவர் சாப்பிட ஆரம்பித்தார். ஆகவே பைரவர் தரிசனம் மூலமாக நாங்கள் சித்தரை கண்ட மலை.